விஜய், அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்து நான் கொஞ்சம் குண்டாயிட்டேன்ல?
குண்டா இருக்குன்னு சொன்னா டயட்டுன்னு சொல்லிட்டு நம்ம வைத்த காய போட்டுருவாளே.
சொல்லு விஜய்.
வெயிட்லாம் போடலமா, கரெக்டாக தான் இருக்க.
கரெக்டாக தான் இருக்கனா? அப்பனா எனக்கு மட்டன் பிரியாணி, சிக்கன் வறுவல், ஐஸ்கிரீமு, அதுவும் வெண்ணிலா ஃப்ளேவர் வாங்கி தரீங்களா?
விவிதா இல்லம்மா, இதெல்லாம் சாப்பிட்டா நீ குண்டாயி உன் அழகா கெட்டு போயிடும்.
ம் ம் அழகா இருந்துட்டாலும் அப்படியே கொஞ்சிட்டு தான் மறுவேலை பாப்பா பாரு.
ஏய், நீ அழகா இருந்தாலும் இல்லைனாலும் உன்னை கொஞ்சம் தாண்டி போறேன்.
நீ இப்படி மாற்றி மாற்றி சொல்லிட்டு, ஆனால் உன் ஃப்ரெண்டு தான் எப்போவுமே நான் அழகா இருப்பேன்னு சொல்லிட்டே இருப்பாரு.
ஏன் ஃப்ரெண்டா? யாரு
அதான் உங்கள் ஃப்ரெண்டு குரு.
யாரு? குத்தல் குருவா?
ஆ, ஏன் சிரிக்கிற?
அவன் சரியான ஆன்டி வெறியண்டி. அவன் கண்ணுக்கு நீ அழகா திருறனா அப்ப நீ ஆன்டின்னு தானே அர்த்தம். ஆன்டி
ஓ மவனே. ஏய்.
இவ்வளோ ரவா வாங்கிட்டு போறத பார்த்தா 3 வேளையும் உப்புமா தான் போலியே.
விஜய், எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டு?
பொண்டாட்டிக்கும் காதலிக்கும் என்ன வித்தியாசம்? ம் ம்
காதலின்றவ டெம்பரவரி டார்ச்சர் மாதிரி, ஆனா பொண்டாட்டின்றவ பெர்மனன்ட் டார்ச்சர் மாதிரி.
விஜய், நான் சீரியஸா கேக்குறேன், விளையாடாம சொல்லு விஜய்.
ஹே, நான் சீரியஸா தாண்டி சொல்றேன். என்னத்த சொல்றது?
ம்
காதலின்றவ ரஜினி மாதிரி, அவ எப்போ வருவா எப்படி வருவான்னு யாருக்கும் தெரியாது.
ஆ
ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவா.
ம்
ஆனா பொண்டாட்டின்றவ சத்யராஜ் மாதிரி, அவ கேரக்டரையே புரிஞ்சுக்க முடியாது. ஆனா என்னவா கண்டு புரிஞ்சா கோபுரம்னு நினைக்கிறேன், ஓடுறேன் நானு. ஐயோ, 4 ஸ்டார் வயசுல வருது.
அப்போ இவ்வளோ நாளா என் கேரக்டர் தெரிஞ்சுக்காம தான் என் கூட குடும்பம் நடத்தினானா? ஏ நில்றா.
2022 சூழல், அதிகரிக்கும் ஆபத்துகளும் சில நம்பிக்கைகளும். ஆபத்தா? என்ன ஆபத்து?
விஜய் விஜய் விஜய்.
ஆமா. ஏய், இப்ப எதுக்கு பேப்பர் கிழிச்சு போட்ட?
ஏன்னு உனக்கு தெரியாதா?
ஏன்?
நானும் நியூஸ் பேப்பராகவே பிறந்திருக்கலாம், என் புருஷன் கையிலேயே இருந்திருப்பேன்.
பாத்துமா, தினமும் ஒரு நியூஸ் பேப்பர் நான் படிப்பேன். ஏய், அதெல்லாம் ஒரு பிரச்சனையாடி?
இப்போ அது பிரச்சனை இல்லை. இங்கே பாரேன், இந்த கப்பிள்ஸ் இருக்காங்கல்ல, நிறைய புது புது இடத்துக்கா போய் விளாக்ஸ் பண்ணி போடுறாங்க, வியூஸும் பிச்சுக்குது.
அதுக்கு என்னன்றப்ப
நம்மளும் இது வரைக்கும் யாருமே போகாத இடத்துக்கு போய் vlogs பண்ணி போடலாங்க. வியூஸ்லாம் சும்மா பிச்சுக்கும்.
யாரும் போகாத இடத்துக்கு போகணும்னா நம்ம செவ்வாய் கிரகத்தான் போய் vlog பண்ணணும். போலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்தில் இருக்கோம். என் பக்கத்தில் வந்து ஒரு ஏலியன் இருக்கு.
விஜய் விளையாடாத. இந்த வெக்கேஷனுக்கு நம்ம ஜப்பான் போலாமா?
அடியே ஜப்பான் மூஞ்சி, யாராச்சும் வெக்கேஷனுக்கு அவ்வளோ தூரம் ஜப்பான் வரைக்கும் போவாங்களா? நீ என்ன பண்ற, புளியரை போய் கட்டுவே, நம்ம குலசாமி கோயிலுக்கே போலாம். எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி, எங்க ஆத்தா, இந்த வாட்டி நான் உன் கோயிலுக்கே வரேன் ஆத்தா, என்ன மன்னிச்சிரு ஆத்தா, இங்க வந்துட்டியே.
விஜய் என்ன விஜய் நக்கல் அடிக்கிறியா? உன்னை போய் கல்யாணம் பண்ண பாரு, என்ன சொல்லணும்? நீ எப்பவுமே என்ன புது இடத்துக்கே கூட்டிட்டு போக மாட்டல. ச்சே.
பொதுவா பொண்டாட்டிகளுக்கு வெக்கேஷன்னா புருஷங்கார அன்பா கூட்டின்னு போற இடமா இருக்கக்கூடாது. புருஷனோட காசை கரியாக்கி பந்தாவான இடத்துக்கு தான் கூட்டு போகணும். இவன் மட்டும் அதுக்கு விதிவிலக்கா? ஹ, போறோம், செவ்வாய் கிரகத்துக்கே கூட்டு போறோம். அதோ டாடா.
விஜய் பயங்கரமா தலை வலிக்குது.
தலைவலிக்குதா? அப்ப நான் தான் உன்னோட தலைவலி, நான் ஏஞ்சி போட்டுமா?
ஏ நான் உன்ன சொல்லல விஜய், சின்ன வயசுல இருந்தே எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு. நான் எத்தனையோ டாக்டர் கிட்ட போய் பார்த்துட்டேன், டயட் பிளானை கூட சேஞ்ச் பண்ணிட்டேன். ஆனா இந்த தலைவலி மட்டும் போகவே இல்லை.
அப்ப என்ன பண்ற, இனிமேல் நீ மேற்கு பக்கமா தலை வச்சு படு, தலைவலி போயிடும்.
ஆ, மேற்கு பக்கமாவா? புரியல.
ஆமா, நம்ம எப்போதுமே கிழக்கு பக்கமா தானே தலை வச்சு படுக்கிறோம்.
ஆ,
இனிமேல் நீ மேற்கு பக்கமா தலை வச்சு படு, தலைவலி போயிடும்.
அப்போ மேற்கு பக்க தலை வச்சும் தலைவலி போகலன்னா?
தண்டவாளத்துல போய் தலைவையே, தலையும் போயிடும் வலியும் போயிடும்.
என்ன விஜய் நக்கல் அடிக்கிறியா? உன்ன மாதிரி ஒரு தலைவலி கிட்ட போய் ஏன் தலைவலி சொன்ன பாத்தியா, என்ன சொல்லணும்? நீ எப்பவுமே என் வலியை புரிஞ்சுக்கவே மாட்டல்ல. ச்சே.
இப்போ எனக்கு தலைவலி ஆரம்பிச்சிருச்சு.
விஜய், ஆன்லைன்ல கிழிஞ்ச புடவை ஒன்று வாங்கி கொடுத்தல்ல, அது எக்ஸ்சேஞ்ச் போட்டிருக்கேன், எப்போ வரும்னு கொஞ்சம் பார்த்து சொல்ல.
ஏ கேன கூப்பிடு, எத்தனை வாட்டி சொல்றீங்க பப்ஜி ஆடும் போது பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுக்காதன்ட்டு.
ம்
எங்கேயாச்சும் கேட்கறானா பாரு.
மாமே அது ஏன் பொண்டாட்டி இல்ல மாமே, உன் பொண்டாட்டி.
கூப்பிட்டியாமா?
அப்போ இவ்வளோ நேரம் நான் சொன்னது எதுவும் நீ கேட்கல.
ஏய், நீ கேன கூப்பிட மாதிரி பண்ணாத, ஹெட்செட் இருக்கும்போது எப்படி கேட்கும்?
எப்பவுமே நான் சொன்னா கேட்காத காது இனிமேல் கேட்கவே கூடாது.
கண்ணான கண்ணே நீ கலங்காதடி, என் உயிரோட ஆதாரம் நீதானடி. கண்ணான கண்ணே நீ கலங்காதடி, யார் போனா என்ன நான் இருப்பேனடி.
எப்போதுமே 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 இந்த பொண்டாட்டிங்க இருக்காங்களே, நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணா கூட எந்த விஷயமே நம்ம அவங்களுக்கு பண்ணாத மாதிரி குறை சொல்லுவாளுங்க. எப்போதும் என் கூட பேசவே மாட்ற, எப்போதும் என் வழியை புரிஞ்சிக்கவே மாட்ற, எப்போதும் என்ன புது இடத்துக்கு கூட்டு போக மாட்ற, எப்போதுமே வா.
விபிதா,
என்ன விஜய்?
இல்ல எனக்கு லைட்டா பசிக்குது, சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குது, நான் ஆர்டர் பண்ண போறேன், உனக்கு வேணுமா?
விஜய், அன்டைம்ல சிக்கன் சாப்பிட்டா ஜீரணமாகாது.
அதுக்கேண்டி மூஞ்ச இப்படி வச்சிருக்க? இதை பார்த்தா தான் எனக்கு ஜீரணமாகுது போல. இந்த பார், கல்லை சாப்பிட்டாலே ஜீரணம் ஆகிற வயசு இது. தம்மா துண்டு சிக்கனு அதை சாப்பிட்டா ஜீரணம் ஆகாதா? பிஸ்கோத்தே 10 தூங்கு. அதிசயமா நல்லா பண்ணிருக்கா. விபிதா,
ஐயய்யய்ய, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் சாப்பிடும்போது தண்ணி வச்சு சாப்பிடுங்கன்னு. இப்படி விபிதா விபிதான்னு விக்கிட்டு கத்திட்டு இருக்கீங்க.
ஏய் நான் விக்கினதுனால கத்தலடி, வாயில சிக்கினதுனால கத்துனேன்.
புரியல.
இங்க பாரு கல்லு, நல்லா முட்டை கண்ணி மாதிரி கண்ணு வச்சிருக்கல, அரிசியில கல் இருக்கான்னு பார்த்து பொறுக்க தெரியாது.
விஜய், நேத்து நீங்க தானே சொன்னீங்க கல்லையே ஜீரணம் பண்ற வயசுன்னு. ஒரே ஒரு கல்லு தானே, எடுத்து போட்டு சாப்பிடுங்க.
ஏய் ஒரே ஒரு கல் இல்லடி, இங்க பாரு எத்தனை கல் இருக்குன்ட்டு.
என்ன இவ்வளோ கல் இருக்கு? ஓ விஜய், கல்லு பத்தலையா? நாளைக்கு நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கல்லு போட்டு சமைச்சு தரேன், நல்லா சாப்பிடுங்க, ஜீரணமாகும். ஓ ஐயோ, வேர்வாயிடுச்சே, பரவாயில்ல. சிரிக்க சிரிக்க என்னை சீரையடித்தாய், என்னை சிரிப்பில் சிரி.
ஏய் என்னடி சிரிச்சிட்டு இருக்க? ஒழுங்கா அயன் பண்ணு.
தோ விஜய், பண்ணிடுறேன்.
ஏண்டி சுவிட்ச போட்டு அயன் பண்ண மாட்டேன்?
ஐயோ, கவனிக்கல விஜய். 5 நிமிஷம் முடிச்சுட்டு சொல்லிடுறேன்.
ஒரு வேலையை உருப்படியா பண்ணாத.
விஜய், ஓவரா பேசாத. அன்னைக்கு ஒரு நாள் சோறு வைக்கிறேன்னு சோறை தீய வச்சு கொடுத்தியே, அப்ப நான் உன் மூஞ்சில தூணு துப்புனா? வீட்டுல எந்த வேலையும் செய்யாம இருக்கேன்னு உன் கையை பிடிச்சி முறுக்குனா? நைட் என்ன தூங்க விடாம கொரு கொருன்னு கொரட்டை விட்டுட்டு இருந்தியே, அப்ப நான் என்ன உன் சங்க பிடிச்சி நெரிச்சனா? சனிக்கிழமை ஆனா குடிச்சிட்டு வந்து என்ன டார்ச்சர் பண்றியே, அப்ப நான் என்ன உன் தலையில கல்லை தூக்கி போட்டு கொன்னனா?
ஓ my God, நான் ஒரே ஒரு குறை தான் சொன்னேன், ஆனா நான் பண்ண ஒவ்வொரு குறையும் சொல்லிட்டு போறா. என்னோட வாழ்க்கை உங்களுக்கெல்லாம் ஒரு பாடம். பொண்டாட்டிய குறையே சொல்லாதீங்க, நான் தான் அயன் பண்ணோம்.